என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து பல்லிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேரோட கேள்விகள், இது ஒரு புதுமையின் விஷயமாக இருக்கிறது, முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்விகளாகவும் இருக்குது. எந்த சோசியத்தை போனாலும் சில ராசியில் பிறந்தவர்களை சில பேரை மட்டும் கோவிலில் இந்த குழந்தைய விற்று வாங்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதில் என்ன இருக்கிறது அப்படின்னு நிறைய கேட்பாங்க. இதை பற்றிய வீடியோவும் நம்ம ஒரு 19 18லேயே கூட 18 19லேயே நம்மளுடைய யூடியூப் சேனல் துவங்கப்பட்ட காலத்திலேயே நம்ம அதை பற்றிலாம் பேசியிருக்கோம். இப்போவும் நிறைய பேர் அதை பற்றிய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. ஜோதிடம் என்பது நிச்சயமாக இது ஒரு வானளாவிய ஒரு சாஸ்திரம். இது இன்றல்ல நேற்றல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளாக உலகெங்கும் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு பொக்கிஷமான விஷயம். ஜோதிடம் என்பது பொய் என்று சொல்லக்கூடிய ஒரு புறம், இறை நம்பிக்கையோட இறைவனை வணங்கி கொண்டிருக்கிற போது அது மூட நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய இன்னொரு புறம். எது எப்படி இருந்தாலும் ஜோதிடமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, ஆன்மீகமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது, இறை வழிபாடும் பெருகிக்கொண்டே இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் எதிர்ப்பு ஒன்று இல்லை அப்படின்னா அது வீரியமாக செயல்படாது. இன்னைக்கு கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு மறுப்பு ஒன்று உருவாகலை அப்படின்னா உலகம் முழுவதும் இவ்வளவு ஆலயங்கள் வந்திருக்காது. எல்லா மதமும் ஒரு நம்பிக்கையில் வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடம் என்பது மூட நம்பிக்கை என்ற ஒரு சூழ்நிலை பேசப்படாமல் இருந்திருந்தால் உலகம் முழுவதும் இந்த ஜோதிடம் இவ்வளவு பிரபலியமாகி இருக்காது. ஏன்னா இது கோர்ட்டெழுதி போய் தீர்ப்பாக இருக்கு. நீதிமன்றமே இதை தடை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஆதாரமும் நிரூபிக்கப்படலை, ஜோதிடம் போய் நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு. ஆக இந்த ஜோதிடத்தின் பால் நாம் கண்டுபிடிப்பது என்ன, அந்த ஆய்வுகள் படி சொல்வது என்ன? பொதுவாக இந்த எல்லா ராசி லக்கணத்தை விட மகர ராசி லக்கணத்தில் ஒரு குழந்தை பிறந்தா அவங்கள சின்ன வயசுலேயே விற்று வாங்கிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் அப்படி மகர ராசியை மட்டும் விற்று வாங்கணும்?
நீங்கள் உலகத்தில் பொது ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது தான் இந்த மகரம். அது கர்மஸ்தானம். 9ஆம் இடம் தர்மஸ்தானம் என்று சொன்னால் 10ஆம் இடம் கர்மஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அந்த மிதுன லக்கணத்தில் மிதுன ராசியில் பிறந்திருக்கிற போது அந்த குழந்தைகள் நிறைய கர்மாக்களை சுமந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை தந்திருக்கிறது. அப்போ இதை நமக்கு இந்த குழந்தையை கொடுத்தது கடவுள் தான் ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குல்ல, அந்த கடவுள்கிட்டயே கொடுத்துருவோமே, நீயே தலையெழுத்தை மாற்றி எங்களுக்கு அந்த குழந்தையை கொடு, இவனுடைய கர்மாவை நீ சுமந்துக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நம் முன்னோர்கள் இந்த குழந்தையை நீ கொடுத்ததுலேருந்து ரொம்ப முடியலை, குழந்தைக்கும் முடியலை, எங்களாலேயும் முடியலை, இதை உனக்கிட்டேயே ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கடவுள் சன்னிதானத்தில் கொடுத்து வாங்கிறது. எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை நம் முன்னோர்கள் தெளிவாக ஆய்வு செய்திருந்தால் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்ய சொல்லியிருப்பாங்க. நிச்சயமாக அதை செய்கிறார்கள் அல்லவா? இன்றளவும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு லக்கணமும் லக்கணாதிபதியும் ரொம்ப முக்கியம். சார், இங்கே லக்கணாதிபதி 6லயும் 8லயும் மறைஞ்சிட்டாரு. லக்கணம் புள்ளி ராகுகேது, 8ஆம் இடத்த அதிபதி மறைஞ்சு ராகுகேது பிடியில அல்லது சூரியனோட அஸ்தமமாயிருக்காரு. அப்போ இந்த குழந்தைக்கு ஆயுள் பலம் கம்மியாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் கடைசியாக நாம் எதை தீர்மானிக்கிறோம்? மருத்துவத்துறைக்கு போனாலும் சரி, அந்த மருத்துவரே கடைசியாக அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, எங்களால் முடிந்த அத்தனை மருத்துவமும் செய்துவிட்டோம், ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கண்டிப்பாக பொழைச்சிக்குவார்னு நம்புகிறோம், நீங்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள். சார், கடைசியாக அவர்கிட்ட தானே சார் போகிறோம். எது எப்படி இருந்தாலும் கடைசியாக நாம் போய் கேட்குற இடம் எதுன்னா இறைவன்ட்ட தான் போகிறோம். இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு கூட, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்கு கூட மருத்துவமனையில் டாக்டருக்கு டேட்டு கொடுக்குறாங்க. இந்த டேட்டுகளை அந்த குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு நல்ல நாளாக நல்ல நேரத்தை சோசியத்தை பார்த்து குறிச்சிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையா இல்லையா? அவங்க சோசியத்தை பார்த்து அந்த கட்டம் இதெல்லாம் சரியாக இருக்கா, நட்சத்திரம் சரியாக இருக்கான்னு பார்த்து ஒரு நேரத்தை குறிச்சிட்டு போகிறாங்க. என்னிடம் குறிக்க வர்றவங்கள்ட்ட நான் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? மலை பேரும் பிள்ளை பேரும் மகாதேவனுக்கே தெரியாதுன்ற ஒரு பழமொழி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
வயிறு வலி இருக்குது, அதிகமாக பிரச்சனை இருக்குது, பெயின் இருக்குது, உடனடியாக உங்களை அந்த குழந்தைய எடுக்கணும்னா எந்த நேரம் 4 நட்சத்திரமும் பார்க்க வேண்டாம். இறைவன் விதித்தது விதித்தது தான். அந்த குழந்தைய எடுத்துடணும். பிரச்சனை இல்லை, நார்மலாக இருக்காங்கன்னா நம்ம டைம் பார்த்து நேரம் பார்த்து எடுக்கலாம். அவசரப்படுவதற்கு டைமும் நேரத்தையும் பார்க்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு உடனே இந்த குழந்தையை எடுத்துடணும் தான் நான் சொல்லுவேன். டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. முதல்ல அவங்களுடைய உயிரை காப்பாற்றணும், நேரத்தையும் காலத்தையும் பார்க்காது. இப்போ இதை கூட மருத்துவர்கள்ட்ட இருந்து ஆலோசனை பெற்று மக்கள் வந்து ஜோதிடரை நம்பி ஜோதிடத்தை கேட்டு அந்த நேரத்தை குறித்து எடுக்கிற மாதிரி வந்துடுச்சு. இது இன்றல்ல நேற்றல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த ஜோதிடத்தை பற்றிய கதைகளும் கருத்துக்களும் நிறைய புராணங்களே இருக்குது. அப்போ இந்த ஜோதிடம் என்பது எந்த வகையிலே உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கிறது. நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணாதிபதி நீசமாகி பலமளந்து போய் நீசபங்கம் ஆகாம, லக்கணத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி அஸ்தமமாகி கெட்டு போய் பலகீனமாக இருக்கிறது என்று சொன்னால், அப்படிப்பட்ட எந்த ராசி லக்கணத்தில் பிறந்தாலும் அந்த குழந்தைகளை நிச்சயமாக கடவுள்கிட்ட விற்று வாங்குங்க, அவர்கிட்ட ஒரு கொடுத்துட்டு ஒரு ரூபாயை கொடுத்து திருப்பி வாங்குங்கன்னு சொல்லக்கூடிய பழக்கம் அன்றைய தினத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நிறைய பேர் நாங்கள் விற்று வாங்கினதுக்கப்புறம் பரவாயில்லைன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. மனசும் தெளிவாகிறது. நம்ம கடவுள்கிட்ட கொடுத்து வாங்கிட்டோம், நமக்கு ஒன்றும் இல்லை, ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் தானே. ஒரு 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 நம்பிக்கையினுடைய அடிப்படையில் நம்ம செய்கிறோம், இறைவனை நோக்கி போகிறோம். அப்போ இறைவன்கிட்ட கொடுத்துட்டு வாங்கிட்டோம், இன்னும் கடவுள் பார்த்துக்குவார். ஒரு தெளிவு வருது இல்லையா? நம்ம கடவுள்கிட்ட இந்த கோரிக்கையை வச்சுட்டோம், கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். இந்த நிலைப்பாடுகள் எல்லா மதங்களிலும் இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற எதிர்ப்புகள் இன்னைக்கு இல்லை. இயேசுநாதர் காலத்திலிருந்து, நபிகள் நாயகம் காலத்திலிருந்து ஒரு விஷயத்தை, ஒரு போதனையை ஏற்றுக்கொள்ளாத எதிர்ப்புகள் இருந்தது. ஆனாலும் அதை முறியடித்து இன்றளவும் அவர்கள் கடவுளாக வணங்கப்படுகிறார்கள் அல்லவா? அவருடைய போதனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்லவா? நல்ல விஷயங்கள் எங்கு சொல்லப்பட்டாலும் அது சீக்கிரம் மக்களை போய் சென்றடைவது கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும். அதை யாரும் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இங்க பாருங்க, சோசியல் மீடியாவில் பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறத எத்தனை கோடி மக்கள் பார்க்குறாங்க. நல்ல விஷயங்கள், ஆன்மீக பதிவுகள், சொற்பொழிவுகள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் சொல்கிறத எத்தனை பேர் பார்க்குறாங்க? அதாவது அழுகிப்போன பழங்களில் லட்சக்கணக்கான ஈக்கள் கூடும், பார்த்துருப்பீங்க. ஆனால் அது நல்லதல்ல, நல்ல பழமும் அல்ல, அது கெட்டுப்போன பொருள் தானே.
நல்ல பழங்களுக்கு ஈக்களோ எறும்புகளோ பெரிதாக வராது. ஒரு சிலது தான் வரும். நல்ல பழங்களை நோக்கி வராது. ஒன்று ரெண்டு தான் வந்து அந்த வாசத்தை பார்த்துட்டு போகும். ஆனால் அழுகிப்போன பழங்களில் லட்சக்கணக்கான ஈக்கள் மொக்கும். அதுபோல் நல்ல விஷயங்களை கேட்பதற்கு யாரோ ஒரு சிலவர்கள் தான் அதை வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு வருது. கெட்ட விஷயங்களை பார்ப்பதற்கு உலகம் பறந்து விரிந்து கிடக்கு. இதானே உலகம். கெட்டது சீக்கிரம் தொற்றிக்கொள்ளும், நல்லது அவ்வளோ சீக்கிரம் நம்மளை வந்து அடையாது. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி எட்டாம் இடத்து அதிபதி கெட்டு போயிருந்தால் ஆயுளை பற்றி பயப்படுவாங்க. அடிக்கடி உடம்புக்கு முடியாமையே வரும் அந்த குழந்தைக்கு. அப்போ ஒரு பய உணர்வு வரும்ல. அப்போ அந்த சோசியர்கள் சொல்லுவாங்க, விற்று வாங்குங்க, அதிகமாக இந்த குழந்தையை விற்று வாங்குங்கன்னு சொல்லக்கூடியது முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவங்கள விற்று வாங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து 30-35 வயசுக்கு மேலே அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். அதுபோல் காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி லக்கணம் ராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளை விற்று வாங்குறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு எப்போவுமே கடன் சுமை இருந்துக்கிட்டே இருக்கும். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி இருக்கு இல்லையா, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க அந்த செவ்வாய் கெட்டு போய் நீசமாகி இருந்தாலோ அல்லது அந்த விருச்சிக ராசியில் சந்திரன் நீசம், இந்த லக்னாதிபதி இந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடம் விருச்சிகத்துக்கு எட்டாம் இடம் எது புதன் கெட்டு போயிருந்தாலோ அவர்களையும் விற்று வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி லக்கணங்களை கடவுள்கிட்ட விற்று வாங்கினா அவங்க கர்மா தீந்துரும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான். இந்த லக்கணம் மட்டுமல்ல, எந்த லக்கணம் ராசியாக இருந்தாலும் அதில் ஒன்றாம் இடம் லக்னாதிபதி லக்கணம் எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா ஆயுளுக்கு பந்தம் வந்துடும், ஆயுள் பங்கம் ஏற்பட்டுரும், நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு வருது, இவன் பிறந்ததுலேருந்து நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இறைவன்கிட்ட கொடுத்து வாங்குவது வழக்கமாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க இந்த ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.